அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பாக திருமணமாகி நாற்பத்தி மூணு நாட்கள் மட்டுமே தன்னுடன் வசித்த மனைவிக்கு ஐந்து லட்சம் ரூபாய் அபராதம் செலுத்த சென்னையை சேர்ந்த கணவருக்கு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. குடித்துவிட்டு வந்து கட்டாயப்படுத்தி உடலுறவு கொண்டது, வலுக்கட்டாயமாக ஆபாச படங்களை பார்க்கச் செய்து வேறொரு பெண்ணுடன் உறவு கொண்டிருப்பதாக கணவனின் குற்றச்சாட்டு மற்றும் வரதட்சணை கொடுமை போன்ற புகார்களின் அடிப்படையில் நடந்த இந்த வழக்கின் முடிவில் இந்த தீர்ப்பு அளிக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் பிறகும் அந்த பெண்ணை தொடர்பு கொள்ளக்கூடாது என்றும் கணவர் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு உத்தரவிட்டுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு பிப்ரவரி மாதம் வழக்கில் தொடர்புடைய இருவருக்கும் திருமணம் நடைபெற்றுள்ளது. அப்போது மணமகன்தான் திரைத்துறையில் பணியாற்றி வருவதாக தெரிவித்துள்ளார். ஆனால் அவர் கமிஷனுக்கான கடன் ஏற்பாடு செய்து தரும் பணி செய்பவர் என்பது திருமணத்துக்கு பிறகுதான் தெரிய வந்துள்ளது. இது குறித்து கேட்டதுமே மனைவியை அவரது குடும்பத்தினரையும் மணமகன் மோசமான வார்த்தைகளால் வசைப்பாடியும் உள்ளார். ஆபாச வார்த்தைகளால் விமர்சித்ததோடு முப்பது சவரன் நகை மற்றும் ராயல் என்ஃபீல்டு பைக் போதாது கூடுதலான வரதட்சணை கேட்டும் கொடுமைப்படுத்த தொடங்கியுள்ளார். இதனிடையே திருமணத்தின் போதே மது போதையில் இருந்ததால் ஏற்பட்ட தகராறால் மே மாதம்தான் தனது பிறந்த வீட்டிலிருந்து கணவன் வீட்டிற்கே சென்று விட்டார். புகுந்த வீட்டிற்கு சென்ற ஒரு வாரத்திலேயே கணவன், மாமனார் மற்றும் மாமியார் ஆகியோர் சேர்ந்து அந்த பெண்ணை தகாத வார்த்தைகளால் திட்டத் தொடங்கியுள்ளனர். மனைவியின் நடவடிக்கையில் சந்தேகம் கொண்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்ப்பது போன்ற உளவு வேலைகளையும் தொடங்கியுள்ளார். அவரது வாகனத்தை மீண்டும் மீண்டும் சேதப்படுத்தியும் உள்ளார். மன உளைச்சல் ஏற்பட்டு தனது வீட்டிற்கே சென்றபோது அங்கேயும் சென்று கணவனின் குடும்பத்தினர் கத்தியை காட்டி மிரட்டியதோடு வீட்டின் மீது கற்களையும் வீசியுள்ளனர். இது தொடர்பாக புகாரளித்து விவாகரத்து வழக்கும் தொடங்கிய போதும் தொடர்ந்து தொல்லை கொடுத்தும் வந்துள்ளனர். வழக்கு விசாரணைக்கு வந்தபோது கூட கணவன் தரப்பினர் பெண்ணையும் அவரது தாயாரின் குணத்தையும் கொச்சைப்படுத்தும் விதமாகவே பேசியது நீதிபதியையே அதிருப்தியில் ஆழ்த்தியுள்ளது. அதே நேரம் பெண்ணின் தரப்பில் தான் எதிர்கொண்ட மனதளவு மற்றும் உடலளவு கொடுமைகளை விளக்கியது. பனிரெண்டு முறை வழக்கில் வாய்தா வழங்கப்பட்டு கணவன் தரப்பால் குற்றச்சாட்டுகள் தொடர்பான உரிய ஆதாரங்கள் சமர்ப்பிக்கப்படவில்லை. இதன் காரணமாக பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கு ஐந்து லட்சம் ரூபாய் இழப்பீடு வழங்குவதோடு கணவர் குடும்பத்தினர் யாரும் இனி அந்த பெண்ணை அணுகக்கூடாது எனவும் சென்னை நகர நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.